ப. ரஞ்சித் அவர்கள் இயக்கத்தில் உருவாகி வந்த தங்கலான் திரைப்படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆகியிருக்கிறது. தங்கலான் படத்தில் விக்ரமின் தோற்றத்தை பார்த்தாலே வித்தியாசமான தோற்றத்தில் நடிப்பதில் அவருக்கு இருக்கும் ஆர்வம் நமக்கு புரிகிறது. இதற்கு முன்பாக விக்ரம் அவர்கள் பிதாமகன் படத்தில் வித்தியாசமான இடத்தில் நடித்து தேசிய விருது வாங்கினார். ஐ படத்தில் உடலில் 50% எடையை குறித்து கூண்டு விழுந்தது போல் நடித்து எல்லாரையும் அதிர வைத்திருந்தார். சினிமா உலகில் உடலை வருத்தி கொண்டு நடிப்பதில் விக்ரமை யாருமே தொட முடியாது. அவ்வளோ ஏன் கமல் கூட அதை செய்ய மாட்டார். கமல் வித்தியாசமான கதாபாத்திரத்தில் மேக்கப்பில் ஆடுவாரே தவிர இந்த மாதிரி உடலை வருத்தி கொள்ள மாட்டார். தங்கலான் திரைப்படத்தில் விக்ரம் அவர்களின் தோற்றமே ரசிகர்களிடையே பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. சுதந்திரம் வாங்குவதற்கு முன் கர்நாடகாவில் உள்ள தங்க சுரங்கத்தில் வேலை பார்த்த தமிழர்களின் பிரச்சனை தான் தங்கலான் திரைப்படத்தின் கதைக்களம். கண்டிப்பாக இந்த திரைப்படம் விக்ரமுக்கு பல விருதுகளை பெற்றுத்தரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த திரைப்படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆகிருக்கும் நிலையில் நடிகர் தனுஷ் அவர்கள் தனது ட்விட்டர் பக்கத்தில் ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காரு. My heartful wishes to one of the most hardworking actors I have known, Chiyaan sir, and Thangalaan release Tom. ஆம் நமஸ்கே. தமிழில் சொல்லும்டா எனக்கு தெரிந்து மிகவும் கடினமாக உழைக்கக்கூடிய நடிகர் என்றால் அது நம்ம சியான் விக்ரம் சார் அவர்கள் தான். அவருடைய நடிப்பில் வெளியான தங்கலான் திரைப்படத்துக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் என நெகிழ்ச்சியுடன் பதிவிட்டிருக்காரு. இந்த பதிவை பார்த்த விக்ரம் அவர்கள் நடிகர் தனுஷுக்கு நன்றி சொல்லியிருக்காரு. இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற இன்னும் நிறைய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Red Apple 2.0ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.